வல்லவன் உங்களில் ஒருவன்.
அசைவ உணவிலேயே இறாலை விரும்பி சாப்பிடாதவங்க நிறைய பேர் இருக்க மாட்டாங்க. நிறைய பேருக்கு இந்த இறால் சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். இறாலை பலவிதமான சமையல் செய்து சாப்பிடுவாங்க. இறால் தொக்கு, குழம்பு, இறால் வறுவல் இதெல்லாம் செஞ்சு சாப்பிடுவாங்க. இதுலேயும் இந்த இறா தொக்குன்றது கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும், கிரேவியாக இருக்கும் இல்லையா? ஸோ சாதத்துக்கு வச்சு சாப்பிட நிறைய பேருக்கு பிடிக்கும். ஸோ அந்த இறா தொக்கை எளிமையான முறையில் செய்யறது எப்படி அப்படின்றத இப்போ நாம் பார்க்கலாம். இறால் தொக்கு செய்யறதுக்கு தேவையான பொருட்கள்: இறால் அரை கிலோ, பெரிய வெங்காயம் 2, தக்காளி 2, இஞ்சி 1 அங்குல துண்டு, பூண்டு 6 பற்கள், மிளகாய்த்தூள் 3 தேக்கரண்டி, தனியாத்தூள் 1 தேக்கரண்டி, மஞ்சள் தூள் அரை தேக்கரண்டி, கருவேப்பிலை 1 கொத்து, கடுகு 1 தேக்கரண்டி, ஜீரகம் அரை தேக்கரண்டி, காய்ந்த மிளகாய் 2, உப்புத்தூள் தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. எறா தொக்கை செய்யறது எப்படி அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். முதல்ல இந்த எறாவை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அடி கனமான கடாய் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு, சீரகம், காய்ந்த மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளிச்சுக்கோங்க. தாளிச்சதுக்கப்புறம் அது கூடயே வெங்காயத்தையும் போட்டு வதக்கிக்கோங்க. அண்டு தக்காளியும் கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும் இந்த எண்ணெயில். இஞ்சி பூண்டு எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த இஞ்சி பூண்டை நல்லா நசுக்கிக்கோங்க. நம்ம நிறைய டைம் நம்மளோட இந்த சமையல் குறிப்பில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைக்காமல் இஞ்சி பூண்டை நச்சு எடுத்து வச்சு போட்டு சாப்பிட்றது நல்லது அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ இந்த இஞ்சியும் பூண்டையும் நல்லா நச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த நசுக்கி வச்சுருக்க இந்த இஞ்சி பூண்டை அந்த வெங்காயம் தக்காளி வதங்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அதில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தனியாத்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. எண்ணெய் பிரிந்து அந்த வதங்கின அந்த பொருட்களோடு அப்படி பிரிஞ்சு வரும். ஸோ கிரேவியாக வர நேரத்தில் பார்த்திங்கன்னா இந்த க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த எறாவை அதில் எடுத்து போட்டிருக்கோங்க. எறாவை ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. ஏன்னா ரொம்ப நேரம் வேக வச்சுட்டோன்னா அது ரப்பர் போல் அப்படியே சுருங்கிடும். ஸோ சாப்பிடும்போது அந்த டேஸ்ட்டை ஃபீல் பண்ண முடியாது, சவக்கு சவக்குன்னு இருக்கும். நிறைய பேருக்கு அது பிடிக்காது. ஸோ இறாலை ரொம்ப வேக வைக்காமல் மிதமான சூட்டிலேயே இதை வேக வைக்கணும்.
நல்லா இந்த தொக்குங்களோடு சேர்ந்து இந்த எறாவையும் அப்படியே சிம்மில் போட்டு அப்படியே பெரட்டி பெரட்டி எடுத்துகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தேவையான அளவு தண்ணி ஊற்றுறோம் பார்த்தீங்களா? ஸோ இந்த எண்ணெயும் தண்ணியும் அப்படியே லைட்டாக பிரிஞ்சு வரும். அந்த நேரம் பார்த்து கொஞ்சம் கொத்தமல்லி இலைகளை மேலே தூவிக்கோங்க. இறாலும் அதுக்குள்ளே வெந்திருக்கும் கண்டிப்பாக. ஸோ இப்போ இறக்கி நல்லா சுட சுட சாதத்தில் இந்த எறா தொக்கை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த வாரம் சண்டே உங்கள் வீட்டில் இந்த எறா தொக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் எங்களுக்கு சொல்லுங்கள்.
வல்லவன் உங்களில் ஒருவன்.